விண்ணினின் உள்ளே விளைந்த விளங்கனி கண்ணினின் உள்ளே கலந்தங்கிருந்தது, மண்ணினின் உள்ளே மதித்து மதித்து நின்றெண்ணி எழுதி இளைத்து விட்டாரே. சித்தாகாசத்தில் பழுத்து கனிந்தது விளாம்பழம் ஒன்று. கண்ணிறையக் கலந்திருந்தது அப்பழம். உலகியலை மதித்து மண்ணில் வந்து இருந்தது. இந்த பழத்தை உண்டு, அதாவது உணர்ந்து, அதன் சுவையை உணராமல் அருளைப் பெறாமல் இந்த மனிதர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், அந்த பழத்தை பற்றி பலவாக தங்கள் எண்ணத்தை எழுதி எழுதி பொழுதை வீணாக்கினார்கள். அதன் பொருள், விண்ணை விட்டு மண்ணை விரும்பி வந்த இறைவனை வழிபட்டு பயனடையாமல் அவனை பற்றி வீண் விளக்கங்கள் கூறி பொழுதை கழிக்கின்றனர் என்பதாம். Out of the cosmos come did the glowing fruit, stayed as the iris within the eye. Alas, did the beings not realize this, loving their energy, just delving into the gross mire of the illusory world. Thirumanthiram முன்னூத்தி பதினாறு. கணக்கறிந்தார்க்கன்றிக் காண ஒண்ணாது, கணக்கறிந்தார்க்கன்றிக் கைகூடாக் காட்சி, கணக்கறிந்துண்மையைக் கண்டுண்டு நிற்கும், கணக்கறிந்தார் கல்வி கற்றறிந்தாரே. கணக்கு என்பது இங்கு ஓம் என்னும் பிரணவ மூல மந்திரத்தையும் பரம்பொருளான சிவபெருமானுடைய ஐந்தெழுத்து சிவாய நம மந்திரத்தையும் ஓதி உணரும் கணக்கு. இந்த கணக்கு தெரிந்தவர்களுக்கன்றி மற்றவர்களுக்கு சிவனருள் காட்சி சித்திக்காது, அவன் அருளை உணரவும் இயலாது. இந்த கணக்கறிந்து இறை அருள் சமீபமாகச் செல்லும் சாதகர்களே கற்றவர்கள் எனக் கருதப்படுவர். None envision him but for the ones who know the concept. None get the chance to have his vision but for the ones who internalize the concept. Thus, it is the concept of Shiva that enables us to get near him. They alone be educated who understand this Shiva concept. Thirumoolar Thirumanthiram முன்னூத்தி பதினேழு. கல்லாத மூடரை காணவுமாகாது, கல்லாத மூடர் சொல் கேட்கக் கடனன்று, கல்லாத மூடர்க்குக் கல்லாதார் நல்லராம், கல்லாத மூடர் கருத்தறியாரே.
ஞானமாகிய கல்வி அறிவை பெறாதவர்கள் மூடர்கள். இவர்களை காணவும் கூடாது. கற்றறியா மூடர்கள் வாய்ச்சொல் கேட்க வேண்டும் என்பது கட்டாயமும் அல்ல. அறிவற்ற மூடர்களுக்கு அவர்களைப் போலவே அறிவில்லாத அசடர்களே நல்லவர்களாக நண்பர்களாக நண்பர்களாக தெரிவார்கள். ஏனெனில் கல்லாத மூடர்களில் கருத்து வேறுபாடு ஏற்படாது. இருவரும் ஒத்துப்போவார்கள். ஒருவர் சொல்வதை மற்றவர் ஏற்றுக்கொள்வர். எனவே கல்லாத மூடர்க்கு கல்லாதார் நல்லராய் தெரிகின்றனர். It be wise not to even see the unlearned ignorant. It need not be one's duty to heed to the ignorant's word. The ignorant take to ignorance with outstretched hands. Alas, ignorance is welcome for the ignorant. கற்றுஞ் சிவஞானம் இல்லா கலதிகள் சுற்றமும் வீடார் துரிசரார் மூடர்கள் மற்றும் பல திசை காணார் மதியிலோர் கற்றன்பில் நிற்போர் கணக்கறிந்தார்களே. பல நூல்களை கற்றிருந்தாலும் சிவஞானச் சிந்தனை இல்லாதவர்கள் அறிவற்ற மூடர்கள். இவர்கள் ஆணவம், கன்மம், மாயை என்னும் சுற்றத்தார்களை விட்டுவிட மாட்டார்கள். மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐம்புலன் இச்சையை அறுத்து கொள்ள மாட்டார்கள். மடையர்கள் இவர்கள். தாங்கள் அறிந்த அளவே அறிவு என நினைத்து இவர்கள் தம்மைச் சுற்றிலும் உள்ள நட்புகளை கண்டறியும் அனுபவம் அறிவு இல்லாதவர்கள். எனவே இந்த குறைகளெல்லாம் இல்லாமல் பரம்பொருள் ஞானத்தை உய்த்து உணர்ந்தவர்களே உண்மையில் அறிவுடைய பெரியோர்கள் ஆவர். The literate be fools who are unaware of Shiva. They know not to shed the threefold mire. They know not to see ahead. Thus the Shiva concept known, stay with love extended. Thirumanthiram முன்னூத்தி பத்தொன்பது. ஆதிப்பிரான் அமரர்க்கும் பரஞ்சுடர் ஜோதி அடியார் தொடரும் பெருந்தெய்வம் ஓதி உணரவல்லோம் என்பர் உள்நின்ற ஜோதி நடத்தும் தொடர்வறியாரே. ஆதி அனாதியாகிய பரம்பொருள் சிவபெருமான் வானுலகத் தேவர்கள் வணங்கும் ஜோதி வடிவானவன். அவன் அருள் ஒளி கண்ட மெய்யடியார்கள் தேடி அடையும் தனிப்பெரும் கடவுள். அப்பெருமானை அறிவு கண்கொண்டே ஆராய்ந்து அறிவோம் என்று கூறுபவர்கள் அப்பெருமான் அவர்கள் உள்ளத்துள்ளே ஜோதி வடிவாக நின்று அவர்களை இயக்கும் இயக்கிக் கொண்டிருப்பதை அறிய மாட்டார்கள்.
Time beyond, he stood as the light divine to the eternals, glowing effulgence sought by the devotees. He shall be envisioned, claiming, claim some by praising him. Alas, do they realize the difficulty on catching even his faintest gleam.